Hello friends, welcome to my channel. எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள் இருக்குதோ, கல்யாண நாள் இருக்குதோ, எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க வீட்ல என்ன பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சுன்ட்டு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க பார்க்கலாம்.
ராணி, இன்னைக்கு டிஃபன் என்ன செஞ்சிருக்கீங்க?
டிஃபனாங்க, டிஃபன் இட்லி செஞ்சேங்க.
ஓகே, இட்லிக்கு என்ன?
இட்லிக்கு பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு போட்டு மசாலா ருப்பி குழம்பு வச்சுட்டேங்க.
ஓகே, லஞ்சுக்கு என்ன செஞ்சீங்க?
லஞ்சுக்கு உங்களுக்கு சப்பாத்தி செஞ்சுக்கிறேங்க. சப்பாத்தி இந்த குழம்பு மத்தியானத்துக்கு கொடுத்துட்றேங்க.
ஓகே.
அப்புறமா அது ஜதியில பொரியல், பீன்ஸ் பொரியல் செஞ்சிருக்கிறேங்க.
ஓகே.
ஒரு சலாட் இருக்குதுங்க.
ஓகே, ஓகே. இந்த சலாட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக எப்பவுமே செய்வீங்க. எப்படி செஞ்சீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒன்றும் இல்லைங்க, ஈஸி தான். இதுக்கு ஒரு குக்கும்பரு, ஒரு கேரட்டு, ஒரு பாமோகிரானேட்டு எல்லாம் கட் பண்ணி ஸ்மால் ஸ்மால் பீஸாக போட்டுக்கணும். அதுக்கு மேலே இது பேபிகார்னு பாயில் பண்ணி போட்டுக்கணும். ஆனால் இதுக்கு உப்பு ஆட் பண்ணக்கூடாது. ஒரு தாளிப்பு மட்டும், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை தாளிப்பு மட்டும் கொடுக்கணுங்க. உப்பு சாப்பிடும்போது ஆட் பண்ணிக்கணும்.
ஏன் உப்பு இப்போ ஆட் பண்ணிட்டா தண்ணி விட்டுருன்னு சொல்றீங்களா?
ஆமா, ஆமா, உப்பு இப்பயே ஆட் பண்ண, உப்பு லெமன் சாப்பிடும்போது மட்டும் தான் ஆட் பண்ணிக்கணும்.
Okay, okay.
அப்பதான் அது நல்லா இருக்கும். இல்லைன்னா தண்ணியா இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு மாதிரி தண்ணி தண்ணியா விட்டுடும், நல்லா இருக்காது.
ஓகே.
இது மோருங்க. மோருக்கும் மத்தியானம் உப்பு ஆட் பண்ணிங்க.
ஓகே.
இல்லைன்னா புளிப்பு வந்துடும் மோர்.
Okay, okay, okay. So இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. We will enjoy the day.
Okay friends, இன்னைக்கு எங்க வீட்டு சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.